அந்த மந்திரங்களுக்கு உண்டான பலன் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் நிறைய பேர் கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம் இதெல்லாம் இருந்துட்டுருப்பேன். அவள் எல்லாருக்கும் சில நேரம் கந்தசஷ்டி கவசம் சொல்கிறதுக்கு டைம் இருக்கும், சில பேருக்கு டைம் இல்லை, அவசர அவசரமாக ஆஃபீஸ்க்கு இது மாதிரி ஓடின்னு இருக்கிற இதுவாக இருக்கும். அப்போது அட்லீஸ்ட் இந்த ஆறு மந்திரத்தையாவது நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்குண்டான பலனை நீங்கள் அடையலாம் அப்படிங்கிறதுனால இந்த ஆறு மந்திரங்களை பற்றின இது சொல்ல வரேன். உங்களால் எவ்வளோ தடவை ஒரு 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 பத்து நிமிஷம் நீங்கள் எடுத்துட்டு இந்த ஆறு மந்திரத்தையும் நீங்கள் சொன்ன ஆரம்பிச்சு, இனிஷியல் ஸ்டேஜில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன ஃபீல் இருக்கும். ஆனால் சொல்ல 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 இது அப்படி பழகி போயிடும். ஸோ அதனால உங்களுக்கு இந்த ஆறு மந்திரத்தையும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் ஜபம் பண்ணேன்னா அதுக்குண்டான பலன் சொல்லி மாளாது. அது பலனோட சொல்லி நான் உங்களுக்கு இந்த மந்திரத்தோட இதையும் சொல்கிறேன். ஸோ இந்த மந்திரமோட இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்லரிச்சு அதோட கிளிப்பிங் கரெக்டாக உங்களுக்கு எழுத்தோடு கொடுக்குற மாதிரி பார்க்குறேன். Because அதில் இருக்கிற வார்த்தைகள் நீங்கள் தப்பாக ப்ரொனவுன்சேட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி நான் சொல்லரிச்சே உங்களுக்கு கிளிப்பிங்கில் நான் என்ன வேர்டிங் சொல்கிறேனோ அது வரும். அதுக்கப்புறமா அதுக்கு உண்டான பலனை நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து சரஹண பவ, சரஹண பவ, அதாவது சரவண பவ இல்லை, கரெக்டாக பார்த்துக்கோங்க. சரஹண பவ அதுக்குண்டான பலன் என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, சர்வ வசீகரம் தரக்கூடிய ஒரு மந்திரம், எல்லா அதையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு மந்திரம். ஸோ இது நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப உபயோகமான ஒரு இதுவாக இருக்கும் இந்த ஆறு மந்திரங்களும். ஸோ சரஹண பவ அப்படிங்கிறது முதல் மந்திரம், சர்வ வசீகரம் தரக்கூடிய ஒரு மந்திரம். ரெண்டாவது இந்த இதுல இருக்கிற ஒரு பெரிய ட்விஸ்டே என்னன்னு கேட்டேன்னா, சரஹண பவல சாவை தூக்கி பின்னாடி போட்டேன்னா முதல் எழுத்து என்னன்னு கேட்டேன்னா ர, ரஹண பவச்ச, ரஹண பவச்ச அப்படின்னு வரும். அதுக்கு வந்து எல்லா செல்வங்களையும் பெருக்கி தரக்கூடிய மந்திரம். அதாவது எல்லா செல்வங்களையும் பெருக்கி தரக்கூடியதுன்னா மல்டிபிள் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். ஸோ மல்டிபிள் பண்ணி தரக்கூடிய ஒரு மந்திரம் வந்து ரஹண பவச்ச, சரஹண பவ, ரஹண பவச்ச. மூணாவது மந்திரம் ஹண பவ சர, ஹண பவ சர. இது வந்து எல்லா பிணிகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரம். பிணிகள் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய நோய்கள், நோய்கள் எல்லாம் நமக்கு எத்தனையோ நோய் இருக்கு இல்லையா? உச்சந்தா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாருக்கும் எத்தனையோ ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் நீக்கி தரக்கூடிய ஒரு மந்திரம் வந்து ஹண பவ சர. ஸோ இந்த ஹாவை தூக்கி பின்னாடி போட்டேன்னா நபவ சரஹ, நபவ சரஹ, இதுதான் நாலாவது மந்திரம். இது வந்து எதிரிகளே இல்லாம இருக்கக்கூடிய மந்திரம், ஆக்கக்கூடிய மந்திரம். ஆஹ் எதிரிகள் தொல்லைகள் இல்லாம ஆக்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னா எதிரி எப்படி வருவா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, நம்ம போய் ஒருத்தர்கிட்ட சண்டை போடணும்னே அவசியமே இல்லை. சில பேரை பார்த்தா சில பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி அது காரண காரியமே சொல்ல முடியாது. சில பேர் பார்த்தா சில பேருக்கு பிடிக்காது. ஸோ அவளால் ஒரு பேட் ஒரு என்ன சொல்றது, ஸோ இவனை கண்டாலே பத்திண்டு வருது அப்படின்ற அந்த இதெல்லாம் நம்மளை வந்து தாக்காம இருக்கக்கூடிய ஒரு அரணா இந்த மந்திரம் இருக்கும். நபவ சரஹ. ஸோ நாலு மந்திரமா எடுத்து நபவ சரஹ. ஸோ இந்த நாவை தூக்கி பின்னாடி போட்டோம்னா பவ சரஹண, பவ சரஹண. இதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல இது. அனைவரையும் ஒரே மாதிரி பார்த்து அன்பு பாராட்டக்கூடிய ஒரு மனோநிலையை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். அனைவரையும் ஒரே இதில் பார்த்து அன்பு பாராட்டக்கூடிய ஒரு மனம் கொடுக்கறதுன்றது கிடைக்கிறதுன்றது அது பகவான் அந்த மாதிரி ஒரு அனுகிரகத்தை நமக்கு பண்ணினாதான் எல்லாரையும் நம்ம சமநோக்கோடு பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு மனசை நமக்கு அவர் கொடுக்கறதுக்கு நம்மளும் தகுதியானவாளாக ஆகிக்கணும். அந்த தகுதியும் கொடுத்து அந்த அனுகிரகத்தையும் அவர் நமக்கு பண்றார். ஸோ ஆறாவதான மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். வச்சர ஹணப, வச்சர ஹணப. இது என்னன்னு கேட்டீங்கன்னா தீமைகள் எல்லாத்தையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாற்றையும் விலக்கி நமக்கு வந்து நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். ஸோ இது உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா மந்திரத்துக்கு உண்டான பலனையும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ மொத்தமாக இந்த ஷடாட்சர மந்திரம் அத்தனையும் படிக்கிறேன். சரஹண பவ ரஹண பவச்ச ஹண பவச்சர நபவ சரஹ பவச்சரஹண வச்சரஹணப. ஸோ இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது சஷ்டி விரதம் மட்டும் இல்லை, கிருத்திகை விரதம் என்று தினப்படிக்கே நீங்கள் இந்த பாராயணம் பண்ணினீங்கன்னா நம்மளை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் இருந்துட்டு நன் எல்லாமே ஒரு நல்ல ஒரு சத்காரியமாக இருக்கக்கூடிய ஒரு இதுவாக நமக்கு பகவான் கொடுப்பார்னு நம்ம நம்பிக்கையோடு இந்த ஆறு இதையும் சொல்லுவோம். நிச்சயமாக அவர் நமக்கு செய்யாத வேற யாருக்கு செய்ய போகிறார். ஸோ எல்லாருக்கும் இந்த தகவல் ரொம்ப ஒரு உச்சிதமான ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓம் சரவண பவா.